அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம tirunelveli மாவட்டத்தில் நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா tirunelveli மாவட்டம் ஆத்தங்கர பள்ளிவாசல் அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல சோலாரோட தேவை எதனால் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு seven point five H P motor ஒரு நூறு அடி ஆழத்தில் ரெண்டு இன்ச்சு டெலிவரிக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல இபி பேமெண்ட் சர்வீஸ் அப்படின்றதுனால அதிகப்படியான பேமெண்ட் வந்துச்சு, இது ஒரு காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் சப்ளை இந்த இடத்துல முழுமையாக கரெக்டாக இல்லை எல்லா நேரமும். இந்த ரெண்டு காரணத்துக்காக இந்த இடத்துல சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் தரப்பில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிக்கான மோட்டாரை எடுத்துகிட்டு அதற்கு மாறாக ஒரு five H P solar water pump system இந்த இடத்துல பண்ணியிருக்கோம். கஸ்டமரோட பைப்பு, கயிறு, கேபிள் இதெல்லாம் இந்த இடத்துல பயன்படுத்திக்கிட்டோம். ஐநூற்றம்பது வாட்ஸு சோலார் பேனல் இந்த இடத்துல பத்து பேனல் பயன்படுத்தி இந்த ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் பண்ணியிருக்கோம். பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி தான் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் அவங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பியில் எடுத்ததான அதே டெலிவரி கிடைக்கிற வகையில் எங்களோட பிஎம்எஸ்எம் மோட்டார் மூலமாக அதே அவுட்புட்டு நம்ம இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த லேண்டு முழுசுமே பார்த்திங்கன்னா தென்னங்கன்று வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே மாந்தோட்டம் தான். இந்த இடத்துல இருந்து கடல் வந்து ரொம்ப பக்கம்தான் இருக்குது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் கடல் இருக்குது. தண்ணி நீர்மட்டம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நூறு அடியில் அஞ்சு ஹெச்பிக்கான தண்ணி ஈல்டு கிடைக்கிற வகையில் இந்த லேண்டோட நிலத்தடி நீர்மட்டம் நல்ல நீர்வளம் மிக்கதாக இருக்குது. அநேக விவசாய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பூந்தோட்ட சர்வீஸ், அதாவது இபிக்கு பணம் கட்டுற பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணுறாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் சப்ளை சரியாக இல்லை, அதாவது ஃப்ரீ சர்வீஸே இருந்தால் கூட த்ரீ பேஸ்க்கான சப்ளை வந்து சரியாக இல்லாத காரணத்தினால அவங்க விவசாய பாசனத்துக்கான தண்ணி எடுத்துக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. இது போன்றதான இடங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சோலார் செட்டப் வந்து ரொம்ப அவசியமிக்கதாக இருக்குது. இந்த விவசாய லேண்டில் எங்களோட ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை நல்ல ப்ரெஷராக கிடைக்கிற நல்ல வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது போன்றதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்கள்லையும் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்துடன் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தங்கர பள்ளிவாசல் tirunelveli மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்கள் இடத்துலையும் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
Are you ready?